இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரின் நாளைய வருகை எவ்வாறான விடயங்கள் முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களாக இருக்கும்? ஜனாதிபதி தேர்தல், தமிழ் மக்களுக்கான பதிமூன்றாவது திருத்தம் போன்றவை முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்க போகின்றதா, அல்லது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பொருளாதார ரீதியான உடன்படிக்கைகள், அனுமதி மறுக்கப்பட்ட காற்றாலை மின் உற்பத்திகள் அதானி நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டவை தற்பொழுது சுற்றுச்சூழல் காரணங்களால் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. திருகோணமலையில் முன்னெடுக்கப்படுகின்ற பொருளாதார வலயம், அதுபோன்று பொருளாதார ரீதியில் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உடன்படிக்கைகள், அது தொடர்பான செயற்திட்டங்கள் தொடர்பிலான மீளாய்வு, இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான பாலம் மற்றும் கடற்சார் ஒத்துழைப்பு போன்றவற்றை விடயங்கள் தான் மிக முக்கியம் வாய்ந்த விடயங்களாக இருக்க போகின்றதா? இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் jaishankar நாளைய தினம் இலங்கைக்கு வருகின்றார். இலங்கைக்கு வருகின்ற jaishankar இலங்கையினுடைய ஜனாதிபதி ranil wickremesinghe அவர்களை சந்தித்து பேசுகின்றார். அதே போன்று பிரதமர் தினேஷ் குணவர்த்தன அவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார். வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரியுடனும் சந்திப்பில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து இலங்கையில் இருக்கின்ற மிக முக்கியமான அதிகாரிகளுடன் உயர்மட்ட பேச்சு ஒன்று இடம்பெறும் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக இலங்கையில் இருக்கின்ற உயர் மட்டத்தினருடன் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருக்கும் இடையில் சந்திப்புகள் இடம்பெறும். அந்த சந்திப்புகளை அடுத்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பொருளாதார ரீதியான ஒப்பந்தங்கள், அதனுடைய அடுத்த கட்ட செயற்பாடுகள் எவ்வாறு அமைய வேண்டும், இந்தியா என்னென்ன விடயங்களை இலங்கைக்கு தற்பொழுது மேற்கொள்ள வேண்டும், இலங்கை அந்த பொருளாதார ரீதியான உடன்பாடுகளுக்கு எவ்வாறான சட்ட திருத்தங்கள் மற்றும் அனுமதிகளை இதுவரைக்கும் கொடுத்திருக்கின்றது, அந்த அனுமதிகளினுடைய அடுத்த கட்டங்கள் எந்தளவு தூரம் நகர்வுகள் இருக்கின்றது, அது தொடர்பிலான ஒரு மீளாய்வு மதிப்பீடுகள் இடம்பெறும் என்றும், அதனைத் தொடர்ந்து திருகோணமலை பொருளாதார வலயம் தொடர்பிலான மிக முக்கியமான பேச்சுக்கள் இடம்பெறும். அதே போன்று மன்னாரில் இடம்பெறுகின்ற மின் உற்பத்திக்கு சுற்றுச்சூழல் காரணங்கள் காட்டப்பட்டு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது அதானி நிறுவனத்தினுடைய அந்த விடயம் தொடர்பில் மிக அதிகளவு கரிசனை மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்படுகின்றது. குறிப்பாக இந்திய வெளிவிவகார அமைச்சரினுடைய முதலாவது வெளிநாட்டு பயணமாக இந்த பயணம் இருக்கின்றது. இலங்கை அந்த அளவு தூரம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. குறிப்பாக மோடி அரசு இரண்டு தடவைகள் மிக பெரும்பான்மையுடன் ஆட்சி செய்தது. மோடி என்ற மிகப்பெரிய ஒரு பிம்பம் இருந்தது. தற்பொழுது மூன்றாவது ஆட்சியில் கூட்டு ஆட்சி என்ற அடிப்படையில் மோடியினுடைய பிம்பம் இருக்கின்றது. கடந்த தேர்தலுடன் மோடி என்ற பிம்பம் இல்லாமல் சென்று விட்டது. இந்த ஆட்சி தொடர்ந்து நிலைக்கக்கூடிய ஒரு ஆட்சி இல்லை என்ற செய்திகள் இந்தியாவிலிருந்து வெளிவருகின்றது. ஆகவே அந்த அடிப்படையில் இந்தியாவுடன் மேற்கொள்ளப்படுகின்ற ஒப்பந்தங்கள் என்பன அல்லது அதானி நிறுவனங்களுடன் மேற்கொள்ளப்படுகின்ற ஒப்பந்தங்கள் அசமந்த போக்கு அரசாங்கம் கையாள்வதாகவும் சில காரணங்கள் கூறப்படுகின்றது. அல்லது மீண்டும் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கும் என்ற காரணத்தினால் அரசு அதிகாரிகள் இந்த விடயத்தில் வேகமான செயற்பாடு இல்லாமல் இருக்கும். அதனை போக்குவதற்காகவும் இந்த வருகை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த வருகையாக பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் தமிழ் மக்களிடம் இன்று இருக்கின்ற பிரச்சனையில் பதிமூன்றாவது திருத்தத்தை நிறைவேற்றுவதற்கு அடுத்து அடுத்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போட போகின்ற மிக முக்கியமான தலைவர்களாக இருக்கின்ற ranil wickremesinghe, சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசநாயக்க மூன்று பேரும் பதிமூன்றாவது திருத்தத்தை நிறைவேற்றுவது தொடர்பில் சாதகமான கருத்துக்களை கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஜெய்சங்கருடைய இந்த வருகையின் பொழுது பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் ஏதாவது கருத்துக்களை அவர் முன்வைக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. எனினும் அதனை கடந்து அந்த சந்திப்பில் அதற்கான முக்கியத்துவம் இருக்காது என்று கூறப்படுகின்றது. தமிழ் அரசியல் தலைவர்களை jaishankar சந்திப்பார் என்று கூறப்படுகின்றது. எனினும் அதற்கான சந்திப்புகள் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அனைத்து கட்சி பிரதிநிதிகளையும் சந்திப்பாரா என்பதும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. எனினும் ஜெய்சங்கருடைய வருகை என்பது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார நலன் சார்ந்தது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பாலம் மற்றும் பொருளாதார அபிவிருத்திகள் தொடர்பான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பாகத்தான் ஜெய்சங்கருடைய வருகையும் இங்கிருக்கின்றவர்களுடனான சந்திப்பும் இருக்க போகின்றது. கடல் சார்ந்த ஒத்துழைப்பாக இருக்கலாம், அல்லது அதனை கடந்து இலங்கையில் முன்னெடுக்கப்படுகின்ற பாரிய முதலீடுகள் தொடர்பில் தான் அதிக அளவு கரிசனை கொள்ளப்படும். இந்த சந்திப்பின் பொழுது அரசியல் சார்ந்தோ அல்லது கச்சதீவு விவகாரம் தொடர்பிலோ மிக அதிக அளவில் இங்கு பேசப்படாது. தேர்தலுக்கு முன்னர் இந்திய வெளிவிவகார jaishankar மிகப்பெரிய ஒரு விடயத்தை கூறியிருந்தார். குறிப்பாக கச்சதீவு மீட்கப்படும் என்று. இம்முறை ஜெய்சங்கரனுடைய வருகையின் பொழுது கச்சதீவு மீட்கப்படும் என்ற அடிப்படையிலான எந்த பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறப்போவது கிடையாது என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. இன்னும் ஒரு பார்வையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.